ஹலோ குழந்தைகளா, இன்னைக்கு நாம ஆடிப்பாடி மகிழ்வோம் அப்படிங்கிற தலைப்பில் வரக்கூடிய பாடலை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த பாடலை பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்திப்பழத்தேன் எடுப்போம் ஆலமர விழுதாவோம். அத்திப்பழத்தேன் எடுப்போம் ஆலமர விழுதாவோம். இசைவோடு பள்ளி செல்வோம் ஈகையோடு நட்பு செய்வோம். இசைவோடு பள்ளி செல்வோம் ஈகையோடு நட்பு செய்வோம். உவகையாய் கற்றிடுவோம் ஊர் முழுதும் சுற்றிடுவோம். உவகையாய் கற்றிடுவோம் ஊர் முழுதும் சுற்றிடுவோம். எல்லோரும் சேர்ந்திடுவோம் ஏட்டினிலே பாட்டு செய்வோம். எல்லோரும் சேர்ந்திடுவோம் ஏட்டினிலே பாட்டு செய்வோம். ஐவகை நிலம் செழிக்க ஒற்றுமையாய் வாழ்ந்திடுவோம். ஐவகை நிலம் செழிக்க ஒற்றுமையாய் வாழ்ந்திடுவோம். ஓடம் விட்டு களித்திடுவோம் ஔவை மொழி கற்றிடுவோம். ஓடம் விட்டு களித்திடுவோம் ஔவை மொழி கற்றிடுவோம். எக்காய் உறுதி கொள்வோம் நாம் எக்காய் உறுதி கொள்வோம்.